Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால் இந்த வாரத்தில், அதாவது அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்கிறது. அவருடைய வார்த்தையின் வேகத்தை பார்த்தோம். அதே போல் அவர் ஜெபத்திற்கு பதிலளிக்கிற வேகம் எவ்வளோ வேகமாக பதில் வருதுங்கிறத பார்த்தோம். தானியேல் ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுதே தூதன் வேகமாக வந்தார், காபிரியல் வேகமாக வந்தார்னு போட்டிருக்கு. அதை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துனுடைய வருகையின் வேகத்தை பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய வருகையின் வேகம், அது எப்படி வருகையின் வேகம்? வேதம் ஒரு அழகான ஒரு வார்த்தை நமக்கு சொல்லுது. என்ன அப்படின்னா, மத்தேயு 4வது அதிகாரம், அதாவது மத்தேயு எழுதின நற்செய்தி நூல், 24வது அதிகாரம், 24வது அதிகாரம் 27வது வசனம். மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். என்ன, எதை ஒப்பிட்டு சொல்கிறாங்க தெரியுது அந்த வருகையை? எப்படி மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும், நம்மெல்லாம் மின்னல் பார்த்துருப்போம். இன்னும் சொல்லப்போனால் நம்மளை வந்து பார்க்க விட மாட்டாங்க பெற்றவங்க. ஐயோ பார்க்காத, கண்ணு உருவிடும் அப்படிம்பாங்க. ஆமாம், அப்படி பளிச்சுன்னு அடிக்கும் பாருங்க. இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஒரு கோடு விழும். எங்கேருந்து எங்கே வரைக்கும்? கிழக்கிருந்து மேற்க வரைக்கும் ஒரு கோடு விழும். இப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள முடிஞ்சிடும். எவ்வளோ வேகம்னு யோசிச்சு பாருங்க. அவர் படைச்ச மின்னலே அவ்வளோ வேகமாக இருந்தால் அவர் எவ்வளோ வேகமாக இருப்பார் யோசிச்சு பாருங்களேன். அவருடைய வருகையில் என்ன நடக்கும் பாருங்க. அந்த வருகையில் நடக்கிற காரியங்கள் எவ்வளோ வேகமாக நடந்து முடியுதுன்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்க. அப்படி சொல்லிட்டு அதே மத்தேயு 24ல் 31ஆம் வசனத்தில் போட்டிருக்கு, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார், அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் 4 திசைகளிலும் கூட்டி சேர்ப்பார்கள். மின்னல் வேகத்தில். என்ன வேகம்? நம்ம சும்மா சொல்லும்போது கார் மின்னல் வேகத்தில் போச்சுமா. எந்த கார் மின்னல் வேகத்தில் போகாது. ஆனால் நம்ம பேசும்போது சொல்கிறதுக்கு அப்படி சொல்லுவோம், மின்னல் வேகத்தில் போச்சு, இல்லை காற்று மாதிரி போச்சு, பறந்து போச்சு அப்படிம்போம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், உண்மையாகவே மின்னல் வேகத்தில் இந்த உலகத்தில் நடக்க போகிறது என்ன தெரியுமா? தேவ ஜனங்கள் தேவனோடு சேர்த்து கொள்ளப்பட போகிறார்கள். அதைத்தான் பவுல் சொல்கிறாரு. கடைசி எக்காலம் தொனிக்கும் பொழுது ஒரு நிமிஷத்தில், ஒரு இமை பொழுது நம்ம என்ன ஆயிடுவோம்னா மறுரூபமாயிருவோம். எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ வேகம். இப்படி ஒரு கண்ணை அப்படி சிமிட்டுனா அவ்வளோதான். அந்த கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள நம்ம என்ன ஆயிடுவோமா? மறுரூபமாகி விடுவோம். இதுதான் தேவனுடைய வருகையின் வேகம், தேவ ஜனங்கள் எடுத்துக்கொள்ளப்படுதலின் வேகம். இவ்வளவு வேகமாக செயல்படக்கூடிய, அதுவும் யோசிச்சு பாருங்க, உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க. அத்தனை கோடி மக்களையும் அப்படி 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 கண்ணை அப்படி இப்படி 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 சிமிட்டுறதுக்குள்ள எடுக்கணும்னா அவர் எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவனாக இருக்கணும் யோசிச்சு பாருங்க.
அம்மா ஐயா, ஒரு சாதாரண தேவனை நாம் வழிபடவில்லை. அதை முதல்ல புரிந்து கொள்ளுங்க. அவருடைய வார்த்தையின் வேகத்தை சொன்னேன். ஜபத்துக்கு பதில் வருகிற கொண்டு வருகிற தேவ தூதருடைய வேகத்தை பார்த்தோம். இப்போ அவர் வர்றாரு. அதான் ஒரு பழைய பாட்டு உண்டுல்வா, நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதி வேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, ஆதி வேகமாய் செயல்படுவோம். அவருடைய வேகம் தெரியுமா? அவ்வளோதான். கண் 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 சிமிட்டுற, கண் சிமிட்டுற வேகம்தான். என்ன, இந்த வேகத்தில் மொத்த உலகத்திலையும் ஒரு மறுரூபம் நடந்து முடிந்துவிடும். ஆண்டவர் அறியாதவனுக்கு, சில அறியாத மக்களுக்கு என்னைக்கு ஆண்டவர் வருவார்னு தோணலாம். ஆனால் நம்மெல்லாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம், எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிறோம். ஆதி திருச்சபையிலிருந்தே காத்திருந்தார்கள். இந்த நாட்களில் நம்ம கடைசி காலத்தில், கடைசி நிமிஷத்தில், கடைசி நேரத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து சொல்வார் தெரியுமா, அதில் போட்டிருக்கோம், அவருடைய சரித்திரத்தில் போட்டிருக்கோம், அவருடைய வேலை வராததினால் அவர் மீது ஒருவனும் கை போடலன்னு வரும். இப்போ இயேசு சொல்லி விடுவார். என்ன தெரியுமா சொல்லி விடுவார்? என் வேலை சமயமாக இருக்கிறதுன்னு சொல்லுவார். எப்படி? வேலை சமயமாக இருக்கிறது அப்படின்னா வேலை எப்படி வந்துட்டு? பக்கத்தில் வந்துட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சீஷர்லாம் தூங்கிட்டு இருப்பாங்களா, அப்போ சொல்லுவார், எழுந்திருங்கள், வேலை வந்தது. எப்படி வேலை வந்தது? மனுஷகுமாரனை காட்டி கொடுக்குறவன் ஏதோ வந்துட்டான் அப்படின்றவார். இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? வேலை சமயமாயிற்று. சரியா? இப்போ ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். அவர் வெகு சீக்கிரத்தில் வருவார். அது எவ்வளோ காலமும் நமக்கு தெரியாது. சரியா? அவருடைய வருகை அவர் கையில் தான், அவர் தான் சொல்லணும். அது அவர் தான் வரணும். அவர் கண்டிப்பாக வருவார். அவர் வரும்போது இந்த கண் அப்படி இப்படி இப்படி மூடி திறக்கிறதுக்குள்ளே இந்த உலகமே மாறிடும். இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். சரிங்களா? ஆனால் அது நிச்சயம். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு முறை இந்த உலகத்துக்கு மனுஷ அவதாரம் எடுத்து வந்திருக்காரு. அதனால தான் இன்றைக்கி நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். நான் இன்றைக்கி பாஸ்டராக இருக்கேன், இன்றைக்கி நான் ஊழியக்காரனாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் இயேசு கிறிஸ்து இதற்கு முன்பு ஒரு முறை இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் வந்ததுனால தான், அவர் சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்ததுனால தான் நான் இன்றைக்கி பாஸ்டராக இருக்கேன். இல்லைன்னா நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். இல்லை என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும். அதனால் இயேசு முதலாவது வந்தது உண்மை, சரித்திரம். அதே போல் இயேசு மறுபடியும் வரப்போகிறது உண்மை. அப்படி வரப்போகிற இயேசு அப்படி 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 கண்ணை பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தில் மொத்த உலகமும் மாறிடும். அந்த வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட நீங்கள் ஆயத்தமாயிருங்க.
இயேசு கிறிஸ்துனுடைய வருகைக்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்க. புத்தி உள்ள கன்னிகைகளா, கற்புள்ள கன்னிகைகளா, உத்தமர்களா, தேவனுக்கு பிரியமானவர்களா வாழ்வோம். அவருடைய ராஜ்யத்தில் பங்கு பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வேகம், கண்ணை சிமிட்டி பாருங்க, அவ்வளோதான். உங்கள் கண்ணை நீங்களே அப்படி தொட்டு அப்படி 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 சிமிட்டி பாருங்க. இதுதான் அவருடைய வேகம், வருகையின் வேகம். அந்த வேகத்தில் எல்லாம் நடந்து என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். அடுத்த அந்த கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள நம்ம எங்கே இருப்போம் தெரியுமா? பரலோகத்தில் அவரோடு கூட இருப்போம். அந்த நாள் பெரிய பாக்கியம். அதற்காக காத்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் வேறு ஒரு காரியத்தில் சந்திப்போம். God bless you.